வணக்கம். 15 நாட்களில் சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டுமா? இதோ ஒரு அற்புத வழி. இந்தியாவில் சர்க்கரை நோயால் ஏராளமானோர் அவஸ்தைப்படுகின்றனர். ஒருவருக்கு சர்க்கரை நோய் வந்துவிட்டால் அதிலிருந்து முழுமையாக விடுபட முடியாது. ஆனால் அதை கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொள்ள முடியும். அதுவும் மருந்து மாத்திரையின்றி வீட்டு சமையலறையில் உள்ள ஒரு எளிய பொருளை கொண்டு கட்டுப்படுத்தலாம். அதுவும் பட்டை கொண்டு கட்டுப்படுத்த முடியும். சில ஆய்வுகளில் பட்டை இரத்த சர்க்கரை அளவையும் இன்சுலின் தடுப்பாற்றலையும் குறைப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. மற்றொரு ஆய்வு 1 1/2 டீஸ்பூன் பட்டையை அன்றாடம் உட்கொண்டு வந்தால் 18% கொலஸ்ட்ராலும் 25% இரத்த சர்க்கரை அளவும் குறைவதாக சொல்கிறார்கள். மருந்து மாத்திரைகள் எடுக்காமல் சர்க்கரை நோயை இயற்கை வழியில் கட்டுப்படுத்த உதவும் ஒரு எளிய வழி. ஓட்ஸ் அரை டீஸ்பூன், தண்ணீர் 500 மில்லி, பட்டைத்தூள் 2 ஸ்பூன். தயாரிக்கும் முறை: நீரை சூடேற்றி அதில் ஓட்ஸை போட்டு நன்கு வேக வைத்து இறக்கி அத்துடன் பட்டைத்தூளை சேர்த்து கலந்து சாப்பிட வேண்டும். அதுவும் இதை தினமும் காலையில் என தொடர்ந்து 15 நாட்கள் உட்கொள்ள வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் இந்த ஓட்ஸை சாப்பிட்டால் உயர்நிலையில் உள்ள இரத்த சர்க்கரை அளவு குறையும். அதுவே சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் இதை உட்கொண்டால் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைவதோடு உடல் எடையும் ஆரோக்கியமான அளவில் பராமரிக்கப்படும். பட்டையில் உள்ள மெத்தில் ஹைட்ராக்சிகால்கோன் என்னும் உட்பொருள்தான் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. பட்டை சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதோடு அதில் உள்ள பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உடலை தாக்கும் பூஞ்சை தொற்றுகளை தடுக்கும். சர்க்கரை நோயை குறைக்க வேறு ஏதேனும் மருந்து மாத்திரைகள் எடுத்து வருபவராயினும் பட்டையை தவிர்த்திடுங்கள். இல்லாவிட்டால் மருத்துவரிடம் கேட்டுக்கொண்டு பின் பயன்படுத்துங்கள். கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள் பட்டையை தவிர்க்க வேண்டும். அதேபோல் அளவுக்கு அதிகமாக பட்டையை உட்கொண்டால் அது கல்லீரல் பிரச்சனைகளை உண்டாக்கும். எனவே கவனமாக இருங்கள். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.